அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை aatmadharmaayogaa மற்றும் ஆராய்ச்சி மையம் சார்பாக இன்றைய வர்ம சுய சிகிச்சை புள்ளியாக வலமூர்த்தி காலத்தை நாம் அறிய இருக்கின்றோம். இதனுடைய இந்த வர்மம் இருப்பிடம் வலப்பக்க கன்ன எலும்பிற்கும் மூக்கிற்கும் இடைப்பட்ட பகுதியில் வலமூர்த்தி காலம் உள்ளது. இது எவ்வாறு இயக்கலாம் என்றால், கட்டை விரல் கொண்டு கால் மாத்திரை பதித்து வல சுழற்சி 3 முறை, இட சுழற்சி 3 முறை செய்ய வேண்டும். இங்கே படத்திலே அம்பு குறியிடப்பட்டிருப்பது போல உங்கள் கட்டை விரலை வைத்து அந்த புள்ளியிலிருந்து வலப்பக்கமாக ஒரு சுழற்சி, மீண்டும் இடப்பக்கமாக ஒரு சுழற்சி. இப்படி செய்கின்ற பொழுது பீனிசத்தை குணமாக்கும், சைனட்டிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சிறிய தூசி பட்டாலும் தண்ணியில் கையை வச்சாலும் தொடர்ந்து தும்மல் வந்து கொண்டே இருக்கும். மூக்கு ஒழுகுதல் இது போன்ற பிரச்சனைகளை குணமாக்கும். மூச்சை சீராக நடைப்பதற்கு அந்த அடைப்புகளை, மூக்கு அடைப்புகளை நீக்கும். பல்வலிகளை குணப்படுத்தும். கண் மை துடித்தல், அதாவது கண் இமை துடிக்குது இல்லையா, அதை சரி பண்ணும். சில பேர் தொடர்ந்து துடிச்சிக்கிட்டே இருக்கும். முகவாதம் நீக்கும் இந்த வர்ம புள்ளி. இப்படி அற்புதமான இந்த வர்ம புள்ளியை இன்று உங்களுக்கு தந்தமையால் என்னுடைய பிரபஞ்ச குருமார்களாக இருக்கக்கூடிய, நம்முடைய பிரபஞ்ச குருமார்களாக இருக்கக்கூடிய 18 சித்தர்கள், சித்த புருஷாக்கள், வர்மானிகள், வர்ம ஆசான்கள் அனைவருடைய திருவடியையும் நினைவு கூர்ந்து அவர்களுடைய அன்பும் கருணையால் இந்த வர்மம் மருந்தில்லா மருத்துவத்தை தந்தருளிய அனைவர் திருவடிக்கும் நன்றி, நன்றி, நன்றி. இந்த வர்மத்தை போற்றி பாதுகாக்கும் வகையில் இதை தொடர்ந்து இருக்கின்ற வர்ம புள்ளிகளை இந்த உலக சமான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை இதை ஒரு யூடியூப்பாக சிறு பதிவாக வெளியிட்டு கொண்டிருக்கிறது. அன்புள்ளங்கள் இதை சேகரித்து வைத்துக்கொண்டு பயனடையலாம் என்று அன்போடு வேண்டுதல் வைக்கின்றோம். இந்த வர்மத்தை இங்கு ஒவ்வொரு மாதமும் 4வது சனிக்கிழமை, 2வது சனிக்கிழமை இலவச முகாமாக நங்கநல்லூர் ஆசிரியர் காலனி 10/12 உள்ள உலகசமான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபையில் aatmadharmaayogaa மற்றும் ஆராய்ச்சி மையத்தில் மருத்துவ முகாமாக செய்து கொண்டிருக்கின்றோம். விரும்புகின்ற அன்பர்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற உங்களுடைய சொந்தங்கள், நண்பர்கள், அவர்களுக்கு சொல்லி பயனடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதனுடைய முழு விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வாழ்த்துக்கள். பிரபஞ்சத்தினுடைய பரிபூர்ண நன்றி அனைத்து அன்புள்ளங்களுக்கும் காலை இன்றைய பரிபூர்ண நன்றியையும் வாழ்த்தினையும். நீங்கள் எல்லா நிலையிலையும் செழிக்கின்ற செல்வம் ஓங்கி நலம் தரும் ஆரோக்கியம் ஓங்கி வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். நீங்கள் நம் உடல் முழுவதும் பிரபஞ்சம் பூமி மண்டலம் முழுவதும் இருக்கின்ற நீருக்கு நன்றி, நன்றி.